அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விலாக் பார்த்தீங்கன்னா தேதி என்ன மணிக்க தெரியாது. இதுக்கு தேதி என்ன?
பதினாலோ
பதினாலா? பதினாலு தான் இன்றைக்கி தேதி. இன்றைக்கி வந்து விலாக் எப்படி ஆரம்பிக்க போகிறேன்னா, இங்கே பாருங்கள், அது என்னன்னு தெரியுதா? இது குழாயில் மாட்டுற ஒரு ஃபில்டர், துணி ஃபில்டர். இதோட விலை பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபாவா எவ்வளோன்னு தெரியல, பில்லு போட்டுட்டோம். ஆமாம், பதினாலு ரூபா, ஃபோர்டீன் ருபீஸ்.
பத்து ரூபா தான், பத்து ரூபா கடலை.
பத்து ரூபா கடையில் நல்லா இல்லை.
நான் துணி நல்லா இல்லை நம்ம குவாலிட்டி.
ஆமாம், குவாலிட்டி நல்லா இல்லை. நானும் வாங்கினேன் போன வாட்டி பத்து ரூபா கடையில் வேஸ்ட்டு. இது பதினாலு ரூபா. இது எதுக்குன்னா அந்த குழாயில் பார்த்தீங்கன்னா நிறைய குப்பையெல்லாம் வரும்ல, தண்ணி பிடிக்கிற இடத்துலையும் சரி, வீட்டில் பாத்ரூமில் கூட மாட்டலாம். நாங்கள் பாத்ரூம் மாட்டி வச்சுப்போம். எங்கள் வீட்டு குழாயில் பார்த்தீங்கன்னா கேசரி முதல் கொண்டு வந்துருக்குது.
ஆமாம், இங்கே க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண சொல்கிறாங்க மேலே. அவங்க என்ன க்ளீன் பண்ணுறாங்கன்னே தெரியல, காசு மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க.
இல்லை இல்லை மேலம்மா, க்ளீன் பண்ணுறாங்கம்மா. காக்கா கொண்டு வந்து எதனா போட்டுது, மேலே மூடுறாங்களா இல்லையான்னு தெரில. நம்ம தான் மேலே அங்கே போக முடியாது.
நாற்று அடிக்கும் வாய் கொப்பளிக்கும்.
அதனால் இங்கே பாருங்கள், இதெல்லாம் வாங்கி நம்ம நம்ம சேஃப்டியை பார்த்துக்கணும், அவ்வளோதான். யாரை பற்றி நம்ம அவங்க எப்படிங்க அப்படின்னு ஜட்ஜ் பண்ணாமல் நம்ம நம்மளே பார்த்துக்கணும் அப்படிங்கன்னு நினச்சி இதை வாங்கியாச்சு. இதை நான் இங்கே மாட்ட போகிறேன், மாட்டி உங்களுக்கு காட்டுறேன். ரெட்டா பிங்கா? ரெட்டா பிங்கா? பிங்க்கு போடுவோம், ரெட்டு பாத்ரூமில் போட்டுடலாம். கிச்சனில் அந்த எலி வந்ததுனால ஃபுல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். நான் லீவ் போட்டேன், ஒரு டூ டேஸ் வேலைக்கு போகல, மழையாக வேறு இருக்குது. சரி லீவ் அடிச்சிருவோம். குளோரியும் பார்த்தீங்கன்னா டைலரிங் கிளாஸில் இப்போ வேலைக்கு போகிற மாதிரி போயிட்டுருக்குல்ல, சரி வீட்டில் கொஞ்சம் இப்போ தான் டைமு, அதுக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு கரெக்டாகிடும் ஈஸியாக. இப்போ தண்ணி நல்லா நம்மளுக்கு ஃபில்டர் ஆகி வரும். இது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக ஃபில்டர் ஆகி வராது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி. நம்மளுக்கு கொஞ்சம் மன ஆறுதலாக இருக்கும்ல, அவ்வளோதான்.
இங்கே பார்த்தீங்களா, இதுதான் பழைய இது. பழைய மாடலில் பார்த்தீங்கன்னா யூ மாதிரி இருக்கும். இது ஃப்ளாட்டாக இருக்குது, பரவாயில்ல. இது பாருங்கள், காலையில் தான் அலசினேன், காலையில் கழட்டி க்ளீன் பண்ணேன். வெறும் ஒரு ரெண்டு வாட்டி யூஸ் பண்ணியிருப்பேன் குழாவை, அதுக்கே இப்படி. இது மாதிரி அது பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு முடிஞ்சால் வந்து இந்த இந்த ஃபில்ட்ரு, பாத்ரூமில் உள்ள ஃபில்ட்ரு வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. இன்றைக்கி பாட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மூணு பாட்டில் வச்சுருக்கோம். இதெல்லாம் ரெடி பண்ணணும். எல்லாம் பழைய பாட்டிலுங்க தான், யூஸ் பண்ணாமல் விட்டாச்சு. இதுவும் பாட்டில் தான், தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதுவும் ஆயில் பாட்டில் தான். இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்காக அது ஊற வச்சிட்ருக்கேன். இது நல்லா இதை க்ளீன் பண்ணிட்டேன்னா பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டில் இதுக்கான மூடி வாங்கிட்டு வந்திருக்கேன் மேலே. இதில் பழைய மூடி பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகி போச்சு. அதுதான் இது பழைய மூடி, இது ரிப்பேர் ஆகி போச்சு. இதை தூக்கி போட்டுடணும். தூக்கி போட்டு அதை மாட்ட வேண்டியது தான். இன்றைக்கி இதை க்ளீன் பண்ணணும் நல்லா பல பல பலன்னு க்ளீன் பண்ணிட்டேன்னா எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லெண்ணெய், அப்புறம் சன்ஃப்ளவர் ஆயிலும் இருக்குது. நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு மட்டும் ஒரு பாட்டில் நல்ல பாட்டிலாக வேணும். அது ரெண்டுத்துல கழுவி வச்சுட்டுனா ஊற்றி வச்சிடலாம். இப்போ தான் மழை பெஞ்சது அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி. அதுக்குள்ளே வானம் க்ளீன் ஆயிடுச்சு. திருப்பி அஞ்சு நிமிஷம் கழிச்சு மழை வந்துடும். எங்கேருந்து தான் வருதுன்னு தெரில. இது நம்ம செடி. இங்கேருந்து பக்கத்து வீட்டு ஆண்டியோட செடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. காலையில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் இந்த இடம்லாம் காலி ஆயிடுச்சு. ஆனாலும் நம்ம இடம் பார்த்தீங்கன்னா இப்போ அசிங்கமாகிடுச்சு, கச்சா முச்சான்னு. இதை சரி பண்ணணும். இன்றைக்கி வேலை இருக்குது. கிச்சன் நம்ம கொஞ்சம் முடிச்சிட்டுனா இங்கே வேலையை முடிச்சிடணும். ரெண்டு நாளுக்குள்ள முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு கிளம்பணும்.
எங்கள் கேபி குட்டிக்கு அப்படியே ஷாக் ஆயிட்டான் மிஷினை பார்த்தோன்னே. அவர் வ விளையாட வராரு இதுல, என்னடா இது அப்படின்ட்டு ஓடுதே. கேபிவா என்னது
சார் போகக்கூடாது, போகக்கூடாது சொல்லும்.
என்னவா என்னவா கேபி
வேண்டாம்மா கண்ணு, வேண்டாம்மா,
என்னடி சொல்லுங்க? ஐ என்னவா என்ன தங்கம்
வேணாம் கண்ணு, அது உனக்கு வேண்டாம்.
என்ன புஜி என்னடி தங்கம் டக்குனு திரும்புங்க. என்னடி? ஏய் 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 சூப்பர் சூப்பராமா சூப்பரா ஏ வச்
சூப்பர் சூப்பர். ஆ வேணாம், பார்க்கறதோட முடிச்சுக்கணும்.
வேணுமா
தொட்டெல்லாம் பார்க்கக்கூடாது, தொட்டெல்லாம் பார்க்கக்கூடாது, சரியா?
தொட்டு பார்க்கணுமா?
வேடிக்கை பார்த்தல், சிரித்தல், அதோடு உன் கடமை முடிந்து விட்டது.
மிஷினை பார்த்துட்டியா?
வேணாம் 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 கண்ணே வேணாம்.
சுத்துது வீல. ஓகே, நோ டச். கை மாட்டிக்குதாங்க பிள்ளைக்கு. ஹாய், போதும் போதும்.
ரெடிமேட் மேகி மாதிரி ரெடிமேட் உப்புமா.
ம்
இது திறந்துட்டு இதை போட்டுட்டு உள்ளே சுடு தண்ணி ஊற்றி வச்சுட்டா உப்புமா ரெடி ஆகிடுமா? அதை ஊற்றி வச்சுருக்கேன்.
நம்ம கடாயில் கூட அடுப்பில் கூட அடுப்பில் ஹீட் பண்ணி கூட பண்ணலாமாம்மா?
என்னம்மா ரெண்டு செய்ய போறியா? இது உப்புமாவையா?
அதான் அப்படியும் பண்ணலாமா?
ஆ,
இல்லை இந்த டப்பாலையும் நீங்கள் மூடி வச்சாலும் மூடி வைங்க அப்படின்னு போட்டுருந்துச்சு.
எவ்வளோ நேரம் மூடி வைக்கணுமா?
Five minutes.
அஞ்சு நிமிஷமா?
ஆமாம், நம்ம உப்புமாவே செஞ்சிடலாம்.
அப்போ இது இது அப்போ இது உடனடி இல்லை. ஏன்னா உப்புமா செய்யறதுக்கு அவ்வளோ டைம் தான் எடுக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் உப்புமா செஞ்சிடலாம். ஆனால் இது வெளியே கொண்டு போக முடியாதுல்ல. அதாவது எது சொல்கிறது, நம்ம செய்கிற உப்புமாலாம் எங்கே செய்கிறது? இங்கே பாருங்கள்,
இது பாருங்க, எல்லாமே கடுகு, காஞ்ச மிளகா.
எப்படி இதெல்லாம் இப்போ தயாரிக்கிறாங்கன்னு தெரில. பாரு.
தெரிலல, அது கண்டுபிடிச்சா அது நமக்கு தெரிஞ்சால் நம்மளே வீட்டில் சமைக்க மாட்டோம். அதனால தான்.
அப்போ அப்படின்னு இல்லை.
இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு இவாஞ்சலி கொடுத்தா,
ம்,
எனக்கு ஒன்று, சாம்க்கு ஒன்று கொடுத்தா.
நீ என்னம்மா பண்ணுகிற?
அதை பிரிச்சுட்டு ஃபுல்லாக வலிக்கிறேன்.
குளோரி வந்து ஐம்பது ரூபா கொடுத்தா ஐநூறுரூபாய்க்கு வேலை செய்யும்.
ஏங்க
அதோ பின்ன ஓட்டு கொட்டி தண்ணி ஊற்று
இருங்க, இதை வலிச்சிக்கலாம், வலிச்சிட்டு வரேன்.
நிறைய இருக்கு.
ம்
பேசாமல் அதுக்குள்ளே தண்ணி ஊற்றிறேன், ஊற்றி அலசி ஊற்றிறேன்.
ஆமாம்ல, நல்ல ஐடியா.
கீழே ஊற்றிடாத, ஏதோ சொன்னேன்ன.
அதுக்கு தான் ஊருக்குள்ளே ஒரு ஆளின் நாள் ராஜாவே.
போதும் போதும் போதும். ஆ அவ்வளோதான் விடு. எவ்வளோ வருதோ வரட்டும்.
ம்
அவ்வளோதான் வந்துச்சு, விட்ரு. இதுக்கு மேலே எடுக்காத. தண்ணி ஊற்றி விடு.
ஓகே,
ம்,
வேஸ்ட் ஆகக்கூடாது ஒரு துளி கூட. நம்ம
இது ரொம்ப கொதி கொதி ஊற்றணுமா?
ம்
இந்த பாத்திரம் கிழிஞ்சிடாது?
தெரியாது, அது ஃபுட் கண்டெய்னர் தானே.
அப்படியா?
ம்
இப்போ அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தா இங்கே உப்புமா இருக்கும், நம்ம சாப்பிட்லாம்.
ஆமாம், எஸ், எல்லாமே இருக்காம்மா.
உப்பெல்லாம் போட தேவையில்ல, எல்லாமே கரெக்டாக இருக்குமா? சரி, அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம்.
நாங்களும் இது அதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம். நாங்கள் இன்ஸ்டன்ட் மேகி கூட ட்ரை பண்ணது கிடையாது இதுவரை.
ம், இன்ஸ்டன்ட்
ம் எங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு ஒன்று.
அதெல்லாம் இப்போ தூக்கி போட்டேன்.
அதாவது ஒரு எலியால் நாங்கள் பட்டினி கிடக்குறோம். ஓகேவா? இப்போ எல்லாமே சாம்கிட்ட சொல்லியிருக்கேன். மழை பெஞ்சிட்டு இருக்கனால சாம் வந்து வண்டி ஓட்ட வந்து போகலை. எப்படி வண்டி ஓட்ட போகிறோம்?
ஏறி பிடிக்கிற பேட் மேலே பேக்கை போட்டேங்க நான்.
எலி எலி நேற்று அடிச்சிட்டேன், அடித்து கொன்று போட்டேன் கொன்று போட்டேன்.
அடிச்சு கொன்னாச்சு. ஆமாம்
என்ன சரி ஏதாவது புதுசாக ஏதாவது வந்துச்சுன்னா அது மாட்டேன்னு சொல்லிட்டு எலிப்பேடு வச்சேன் பாருங்க. கடைசியாக அது மேலே குளோரோட ஹேண்ட்பேக்கை தூக்கி போட்டேன், ஒட்டிக்கிச்சு, அது வரமாட்டேங்குது.
ஆமாம், அது ஒட்டிக்கிச்சா. இப்போ வந்து என்னென்னா, என்னங்க சொல்லிட்டு இருந்தேன், அதனால் இன்றைக்கி ஃபுல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லியிருக்கேன். நான் வந்து டெய்லரிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்கேன். நான் வந்து ஒர்க் பண்ணுறதுனாலையோ,
மேடம் காலையில் பத்து மணிக்கு போயிட்டு சாயந்தரம் ஆறரைக்கு தான் வருவாங்க.
ஆமாம், எங்கள் சிஸ்டர் வந்து சிஸ்டருக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தான், அவங்களுக்கு கீழே நான் வேலை செய்கிறேன். ஓகேவா?
Okay okay.
அதனால் சிஸ்டர் எங்களுக்கு சொல்லியும் தருவாங்க. அதனால் ஒரு ஒன் வீக் எங்களுக்கு அந்த ஒர்க் இருக்குது. அதனால் நான் போகிறேன். அதான் சாம்கிட்ட சொன்னேன், அப்பா அந்த டெட்டாயிலெல்லாம் போட்டு கொஞ்சம் தொடச்சி தந்துருங்கம்மா. ஏன்னா நானே ரொம்ப சுத்த பார்ப்பேன். இந்த வாட்டி சாமே அதுலேருந்து வெளில வரவே இல்லை. அவருக்கே வந்து பிடிக்கல.
ஏங்க நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டுருக்கேங்க. நேற்றுலேருந்து வீடை தலைக்கீழ போட்டு க்ளீன் பண்ணிட்டுருக்கேன்.
ஏன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ரொம்ப எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்லணும்னு தெரில எனக்கு.
வீடியோவில் சில விஷயங்கள்லாம் சொல்ல முடியாதுங்க, சரிங்களா?
ம்
குத்து மதிப்பாக தான் சொல்லியிருக்கேன். ஓகே,
இந்த ரூம் தான் நல்லாயிருக்கு. பசிங் படிஸ் திங்ஸ் எல்லாம் பத்திரமா ரேக்கில் வச்சுருக்குறோம் நாங்கள். ஓகேவா? ஓப்பன் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது,
நல்லா நல்லா சாப்பிட்டு தான் ஆகணும் நீ.
வேறு வழி இல்லை எங்களுக்கு.
ம் உப்புமா மாதிரி தான் இருக்குது. வெந்துச்சாம்மா? சூடாக தான் இருக்கா? சூடாக இருக்கா?
பயங்கர சூடாக இருக்குது.
அப்படியா? அவ்வளோ சூடு இழுத்துச்சு பொழுதுண்ணா.
ம் உப்பு இல்லை.
சூப்பராக்கா?
ம் ஓகே, சாப்பிட்லாம் ஒரு பசிக்கு.
ம் இது நம்ம வெங்காயம் என்னது இது? மிளகாவா?
எது? ஆமாம், ம் ம்
அதெல்லாம் அதில் இருந்ததா? சாப்பிட்றாது, காரமாக இருக்கும்.
உப்பு தானே.
சக்கரை லைட்டாக போட்டு சாப்பிட வேண்டியது தான். ஆனால் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஐடியா இல்லை?
ம்
நல்லா சூடு பண்ணி டக்குன்னு சாப்பிட்டு வெளிநாட்டுலலாம் கிரில்லு சிக்கன் அது மாதிரி எங்கே உட்காந்து செய்கிறாங்கடா, அதுமாதிரி நம்ம இதை வாங்கிட்டு போயிட்டு அங்கே சாப்பிட்டு வரணும்.
ஆமாம் ஆமாம்ல.
எங்கேயாவது பார்க்குக்கு போனோம், நம்ம வந்து இதுக்கு போனோம்ல பீச்சுக்கு போகும்போது இது மாதிரி வாங்கிட்டு போயிட்டோன்னா, ஆ ஹாட் வாட்டர் மட்டும் நம்ம என்ன பண்ணணும், நல்லா சூடு பண்ணி ஊற்றிட்டு எடுத்துகிட்டு போயிடணும், போட்டு சாப்பிட்றலாம்.
ம் ஆ.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?